டெல்லியில் குண்டு வெடித்த காரை ஓட்டி சென்றதா சொல்லப்படும் உமர் நபி குறித்த உண்மைகள் வெளிவந்துள்ளது. உமர் நபி ஓட்டி வந்த கார் காஷ்மீரின் புல்வாமா பகுதியை சேர்ந்த தாரிக்கிடமிருந்து கைமாறி இருக்கு. அதன் பின் இவன் தான் அந்த காரை செங்கோட்டை பகுதிக்கு ஓட்டி வந்திருக்கான். உமர் நபி ஒரு டாக்டர். பயங்கரவாத செயலில் ஈடுபட்டதாக சமீபத்தில் கைதான மருத்துவர் அதில் அகமது மற்றும் ஃபாரிதாபாத்தில் வெடிமருந்து பதுக்கி வைத்ததாக கைது செய்யப்பட்ட முஜாமில் ஷகில் ஆகியோருடன் உமர் நபிக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் டெலிகிராம் சேனலில் பயங்கரவாதம் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்து வந்ததாகவும் பயங்கரவாத அமைப்புகளை போன்று ஃபாரிதாபாத் மாடல் என்ற பெயரில் செயல்பட்டு வந்ததாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படும் உமர் நபியை போலீசார் தேடி வருகின்றனர். உமர் நபியின் குடும்பத்தாரிடம் காவல்துறையினர் விசாரணையும் செஞ்சிருக்காங்க. அப்போ கடந்த வெள்ளிக்கிழமையன்று லைப்ரரியில இருக்கேன், அடிக்கடி போன் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்கன்னு அவங்க அம்மா கிட்ட அவர் சொன்னதா தகவல் வெளிவந்திருக்கு. பகல் 3:19 முதல் 6:22 வரை செங்கோட்டை பார்க்கிங் பகுதியில தான் கார் நின்றிருக்கு. அந்த இடைவெளியில உமர் நபி யாரையாவது சந்திச்சாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.